வீட்டுக்கு வந்துட்டோம். முதல்ல படிக்கட்டு வழியா நான் வேகமா ஓடி போயிடுறேன். ஃபர்ஸ்ட்
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
யாரு போறாங்க பாப்போமா?
அண்ணே வாணே, உனக்காக லிஃப்ட் பிடிச்சி வச்சிருக்கேன், லிஃப்ட்ல போவோமே.
என்னய்யா? அன்பா பாசமா லிஃப்ட்டை பிடிச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. லிஃப்ட்டுக்குள்ள வாங்க, அந்த கதையை நான் மீதி கதையை சொல்றேன். போப்பா தம்பி போ.
வாணே வாணே வாணே.
ஓ, இந்த ஊர்ல படிக்கட்டை யூஸ் பண்றாங்க. இப்ப எந்த ஃப்ளோர் கூட்டு போறான்னு மட்டும் பாருங்க. ஐயா, அது
யோசிக்கிறான்ப்பா,
யோசிக்கிறேனா? நடந்து அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்?
எத்தனாவது ஃப்ளோரியா?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னே. அங்கே நம்ம ரூம் இருக்கு.
ஐயா, அநியாயமா தெரியல உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கூட உங்களால படிக்கட்டு ஏறி போக முடியாது. கொஞ்சம் இவ்வளவு சோம்பேறித்தனம் ஆகாது என் உடம்புக்கு.
சார் யார் தெரியுமா? யாரு சொன்னா அசந்து போயிடுவீங்க. சொல்லுங்க. பெரிய A B C officer, A B C officer, A B C officer, A B C officer. ஐயோ, C B I.
ஏபிசியா?
Ah, C B I officer.
இப்ப என்ன?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் படிக்கல போக கூடாது.
அதான் நம்ம ஃபீலிங்.
அதேதான்.
அப்ப போல போகாத, வா அஞ்சாவது ஃப்ளோர் போவோம்.
அஞ்சாவது ஃப்ளோர் போயிட்டு
நீதான் யாருக்கு அஞ்சாவது ஆளாச்சே, அங்கிருந்து இறங்கி வா.
மிஸ்டர் நலசிவம், இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
இப்படி தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நான் ஒரு வாட்டி வந்தப்ப அட்வைஸ் பண்ணேன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குலாம் லிஃப்ட் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்காக நான் ஊருக்கு போனா கூட இவன் ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு மேலே போயிட்டு இறங்கி நடந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரானா அப்படின்னு உள்ள இருக்க ஃப்ரெண்டு சொன்னாப்ல. எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. ஃபிஃப்த் ஃப்ளோர்ல யாரு புதுசா குடி வந்திருக்காங்கன்னு தெரியல.
சூச்சமத்தை கண்டுட்டாரே, நான் போறேன்.
தெரியுதுங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வீடு வச்சு லிஃப்ட்ல போற எல்லாரையுமே நோட் பண்ணுங்க, ஏதோ பின்னாடி ஒரு காரணம் இருக்கு.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது.
தெரிஞ்ச விஷயத்தையே ஏன்டா திரும்ப திரும்ப சொல்றீங்க? உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.